கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷத்தில் அல்லது திருவெளிப்பாட்டு நூலில் முதலாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சபைக்காக என்ன செய்தார் அல்லது இயேசு கிறிஸ்து சபைக்கு செய்த காரியம் என்ன? சபைக்கு செய்த காரியம் என்னவென்றால், சபை விசுவாசிகளுக்கு செய்த காரியம் என்ன என்கிற ஒரு காரியத்தை நாம் இப்பொழுது ஆய்வு செய்ய இருக்கிறோம். பேராயர் ஞானாபரணம் ஜான்சன் ஐயா அவர்களுடைய துணைவியார் அருள் திரு ஈவா மரியா சீபெட் ஜான்சன் அம்மையார் அவர்கள் எழுதிய இந்த திருவெளிப்பாட்டு விளக்க உரையை நமது போதனைகளுக்கு அடிப்படையாக வைத்து நாம் ஆய்வு செய்து வருகிறோம். இந்த நூலில் 26வது பக்கத்திலே கிறிஸ்துவை பற்றிய குறிப்புகள் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரத்திலே 4, 5, 6 வசனங்களிலே கிறிஸ்துவை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிற குறிப்புகள் என்று ஈவா மரியா ஜான்சன் அம்மா என்ன கொடுத்திருக்கிறார்கள். நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். கிறிஸ்துவை பற்றிய குறிப்புகள் 4ஆம் 5ஆம் வசனங்களில் கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் மேன்மையான பட்டங்களை புதிய உடன்படிக்கை நூலின் பல பகுதிகளிலும் பார்க்கலாம். இந்த 4, 5, 6 வசனங்களிலே இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்கக்கூடிய பெயர்கள் மற்றும் அவர் சபைக்கு என்ன செய்தார், நமக்கு என்ன செய்தார் என்கிற காரியத்தை ஈவா மரியா ஜான்சன் அம்மையார் அவர்கள் குறிப்புகளாக கொடுத்திருக்கிறார். முதல் குறிப்பு, கிறிஸ்து நம்பிக்கையுள்ள சாட்சி அல்லது தே ராஜரிகம் ஐயா கூறியபடி நம்பத்தகுந்த சாட்சி, ஃபெய்த்ஃபுல் விட்னஸ், கிறிஸ்து நம்பிக்கையுள்ள சாட்சி. ரெண்டாவது, கிறிஸ்து மரித்தோரிடத்திலிருந்து முதற் பிறந்தவர், First born from the dead. கிறிஸ்து மரித்தோரிடத்திலிருந்து முதல் பிறந்தவர், முதற் பிறந்தவர், இறந்தோருள் முதலில் உயிர் பெற்று எழுந்தவர். ரெண்டாவது குறிப்பு. மூன்றாவது, கிறிஸ்து யார்? மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர், மண்ணுலக அரசர்களுக்கு தலைவர், பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. இதை நாம் கடந்த போதனையிலே நாம் பார்த்தோம், அதுக்கு முந்தின போதனையில். அதற்கு அடுத்ததாக கிறிஸ்து நமக்கு என்ன செய்தார் என்பதற்கு சில குறிப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். முக்கியமாக 4 குறிப்புகள். கிறிஸ்து நம்மை நேசிப்பவர், கிறிஸ்து நமது பாவங்களிலிருந்து தமது இரத்தத்தினால் நம்மை விடுவிப்பவர், இரண்டாவது குறிப்பு. மூன்றாவது குறிப்பு, கிறிஸ்து நமக்கு ஆட்சி உரிமை தந்தவர். நான்காவது குறிப்பு, கிறிஸ்து நம்மை கடவுளுக்கு ஊழியம் புரியும் குருக்களாக ஏற்படுத்தியவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை அருள் திரு ஈவா மரியா சீபர்ட் ஜான்சன் அம்மா அவர்கள் இந்த புத்தகத்திலே அவர்கள் குறிப்புகளாக இந்த 26வது பக்கத்திலே கொடுத்திருக்கிறார்கள். இதை நான் சற்று வேதத்தை வாசித்து விளக்க விரும்புகிறேன். ஆறாம் வசனம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன் என்று நாம் பழைய திருப்பதிலில் வாசிக்கிறோம். இதை ராஜரீகம் ஆயருடைய மொழிபெயர்ப்பிலே நாம் வாசிக்கப் போகிறோம். இவர் நம்மிடம் அன்பு கொண்டு தமது இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களில் நின்று நம்மை விடுவித்து நம்மை ஒரு அரச குலமாக்கினார். இவர் இயேசு நம்மிடம் அன்பு கொண்டு தமது இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களில் நின்று நம்மை விடுவித்து நம்மை ஓர் அரச குலமாக்கினார். அதாவது தம்முடைய தந்தையும் கடவுளுமாய் இருக்கிறவருக்கென நம்மை ஆசாரியர்கள் ஆக்கினார். இவருக்கே என்றென்றைக்கும் மாட்சிமை வல்லமை. ஆமீன் என்று ராஜரீகம் மொழிபெயர்த்திருக்கிறார். இதை ஆங்கில வேத புத்தகத்தில் நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஆங்கில வேத புத்தகம் NRSV பைபிளில் To him who loves us, present tense, to him who loves us and freed us, past tense, from our sins by his blood. To him who loves us. இயேசு சபையை இன்றைக்கும் நேசிக்கிறார். To him who loves us. இயேசு கிறிஸ்து சபையை இன்றைக்கும் நேசிக்கிறார். பிரசன்ட் டென்ஸில் இருக்கிறது. He loves us and freed us from our sins by his blood. தமது இரத்தத்தினாலே நம்மை பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். He freed us from our sins by his blood. தமது இரத்தத்தினாலே பாவங்களிலிருந்து நம்மை மீட்டிருக்கிறார், நம்மை விடுவித்திருக்கிறார், நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். Freed us, நமக்கு விடுதலை தந்திருக்கிறார். அந்த ஃப்ரீட் பக்கத்தில் ஃபுட் நோட்ஸ் கொடுத்துருக்காங்க NRSVயில் டி. அதுக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க ஃபுட் நோட்டில்? Other ancient authorities read washed. தமது இரத்தத்தினாலே நமது பாவங்களற நம்மை கழுவினார். He washed us from our sins by his blood. தமது இரத்தத்தினாலே நமது பாவங்களை அவர் கழுவினார் என்று NRSV footnote வருகிறது. So to him who loves us, நம்மை நேசிக்கிறார். இயேசு இன்றைக்கும் நம்மை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து சபையை இன்றைக்கும் நேசிக்கிறார். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து சபைக்கு என்ன செய்தார்? சபை என்றால் சபை மக்களுக்கு என்ன செய்தார்? விசுவாசிகளுக்கு என்ன செய்தார்? Freed us from our sins. பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார், மீட்பு கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? பை his blood, தமது இரத்தத்தினாலே. இது ரெண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், and made us to be a kingdom. And made us to be a kingdom. நம்மை ஒரு ராஜ்யமாக மாற்றினார். இயேசு நம்மை ஒரு ராஜ்யமாக, ஒரு கிங்டமாக மாற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மூன்றாவது குறிப்பு. நான்காவது குறிப்பு, He made us priest serving his God and Father.
இயேசு நமக்கு என்ன செய்தார்? Priest serving his God and Father. அவருடைய தேவனும் தகப்பனுமாய் இருக்கிறவருக்கு நம்மை ஆசாரியர்களாக்கினார், குருக்களாக மாற்றினார். தேவனுக்கும் அவருடைய தேவனுக்கும் அவருடைய தந்தைக்கும் நாம் குருக்களாக, ஆசாரியர்களாக பணி புரியும்படியாக, சேவை புரியும்படியாக, ஊழியம் செய்யும்படியாக அவர் நம்மை மாற்றினார். இங்கேயும் ஒரு ஃபுட் நோட் கொடுத்துருக்காங்க என்ஆர்எஸ்வியில். என்ன கொடுத்துருக்குறாங்க? He made us priest to his God and Father. அவருடைய தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு நம்மை அவர் ஆசாரியர்கள் ஆக்கினார். ஸோ இந்த நான்கு காரியங்களை இயேசு கிறிஸ்து நமக்காக செய்தார். என்னென்ன காரியங்களை இயேசு நமக்காக செய்தார்? முதல் காரியம், இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார். He loves us. Jesus, even now he is loving the church. சர்ச்சில், சபையில் பல தவறுகள், குற்றம் குறைகள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து சபையை நேசிக்கிறார். கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில் சில குற்றம் குறைகள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களை நேசிக்கிறார், சபை மக்களை நேசிக்கிறார். அதுதான் நாம் கவனிக்க வேண்டிய குறிப்பு. இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இருந்த சபையை மட்டும் நேசிக்கவில்லை, இந்த 2020 இருக்கக்கூடிய சபையை கிறிஸ்து நேசிக்கிறார். He loves us. அடுத்ததாக, freed us from our sins by his blood. தமது இரத்தத்தினாலே நம்மை அவர் பாவங்களிலிருந்து மீட்டிருக்கிறார், விடுவித்திருக்கிறார். அல்லது ஃபுட்நோட்ஸ், என்ஆர்எஸ்வி ஃபுட்நோட்ஸ் கூறுகிறது போல, இயேசு என்ன செய்தார்? நம்முடைய பாவங்களை தமது இரத்தத்தினாலே அவர் கழுவினார். இதை திருவிவிலிய மொழிபெயர்ப்பிலே எப்படி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்றால், இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். இங்கே பாஸ்ட் டென்ஸில் வருது. இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். He loved us. ஆனால் என்ன, என்ஆர்எஸ்வியில் வந்து he loves அஸ்ன்னு வருகிறது. சில பைபிளில் வந்து பாஸ்ட் டென்ஸையும் வருது, சில பைபிளில் ப்ரெசன்ட் டென்ஸும் வருது. என்ஆர்எஸ்வியில் ப்ரெசன்ட் டென்ஸ் வருது, அப்போ இங்கே திருவிவிலியத்திலும் அவங்க ப்ரெசன்ட் டென்ஸில் தான் மொழிபெயர்த்திருக்கணும். ஆனால் அவங்க எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவர் நம்மீது அன்பு கூர்ந்தார். He loved us. தமது சாவு வாயிலாக நமது பாவங்களில் இருந்து நம்மை விடுவித்தார். இதுவும் பாஸ்ட் டென்ஸ். இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க? Through his death he delivered us, he gave us freedom from our sins. இங்கு சாவு வாயிலாக என்று ஏன் கொடுத்தார்கள் என்றால், தமது இரத்தத்தினாலே நமது பாவங்களற நம்மை கழுவினார் என்று நாம் வாசிக்கிறோம். அல்லது தமது இரத்தத்தின் மூலமாக நமது பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இரத்தத்தின் மூலமாக என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், இயேசுவினுடைய மரணத்தை குறிக்கிறது. இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினார் என்றால் இயேசு சிலுவையில் மரித்தார் என்று அர்த்தம். உனக்காக நான் ரத்தம் சிந்தினேன் என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால் உனக்காக நான் மரித்தேன் என்று அர்த்தம். அதனுடைய அர்த்தத்திலே திருவிவிலியத்தை இப்படியாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமது சாவு வாயிலாக, through the shedding of his blood, ரத்தத்தை சிந்தினா மரணம் ஏற்படும். ஸோ கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும்போது தமது ரத்தத்தை சிந்தி அவர் மரித்தார். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். தமது சாவு வாயிலாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார். அடுத்து ஆட்சி உரிமை பெற்றவர்களாக. ஆட்சி உரிமை என்றால் கிறிஸ்து நம்மை ஒரு கிங்டமாக, ஒரு ராஜ்யமாக மாற்றினார். ஆட்சி உரிமை பெற்றவர்களாக. இதை அருமையான ஈவா மரியா ஜான்சன் அம்மா எப்படி அவர்கள் குறிப்பு கொடுத்திருக்கிறார்கள்? நமக்கு ஆட்சி உரிமை தந்தவர், நமக்கு ஆட்சி உரிமை கொடுத்தவர். NRSVயில் எப்படி போட்டு இருக்கிறார்கள்? He made us a kingdom. அடுத்ததாக ஆட்சி உரிமை பெற்றவர்களாக, அதாவது நம் கடவுளும் தந்தையுமானவருக்கு ஊழியம் புரியும் குருக்களாக நம்மை ஏற்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதை ராஜரீகம் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார் என்று நாம் ஏற்கனவே வாசித்தோம். இருந்தாலும் மறுபடியுமாக நான் அதை வாசித்து விளக்க விரும்புகிறேன். ராஜரீகம் ஆயர் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்? இவர் நம்மிடம் அன்பு கொண்டு, He loves us, தமது இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களில் நின்று நம்மை விடுவித்து. NRSவில் இருக்கிற மாதிரி தான் அவர் மொழிபெயர்த்திருக்கிறார். He freed us from our sins by his blood. தமது இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களில் இருந்து நம்மை விடுவித்து. He freed us from our sins by his blood and made us to be a kingdom. நம்மை ஒரு ராஜ்யமாக மாற்றினார். அது இவர் ராஜரிகம் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்? நம்முடைய பாவங்களினின்று நம்மை விடுவித்து, தமது இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களினின்று நம்மை விடுவித்து நம்மை ஓர் அரச குலமாக்கினார். Praise the Lord. Hallelujah. Jesus made us a kingdom. நம்மை ஒரு அரச குலமாக்கினார். இதை ஈவா மரியா ஜான்சன் எப்படி குறிப்பிடுகிறார்கள்? நமக்கு அவர் ஆட்சி உரிமையை கொடுத்தார் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கடைசியாக நான்காவது, இயேசு நமக்கு என்ன செய்தார்? தம்முடைய தந்தையும் கடவுளுமாய் இருக்கிறவருக்கென நம்மை ஆசாரியர்கள் ஆக்கினார். தேவனுக்கு, இயேசு கிறிஸ்துவின் தேவனுக்கு, இயேசு கிறிஸ்துவின் கடவுளுக்கு நம்மை ஆசாரியர்கள் ஆக்கினார். அவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய, அவருக்கு பணிபுரியக்கூடிய ஆசாரியர்கள் ஆக்கினார். இந்த நான்கு காரியங்களை நாம் பார்க்கிறோம். இயேசு சபைக்காக என்ன செய்தார்? ஐந்தாம் வசனத்தில் பிற்பகுதி, to him who loves us. கிறிஸ்து இன்றைக்கும் நம்மை நேசிக்கிறார். Freed us from our sins by his blood. தமது இரத்தத்தினாலே நமது பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்தார், நம்மை மீட்டு கொண்டார், நமக்கு சுதந்திரம் கொடுத்தார், நமக்கு விடுதலை கொடுத்தார். Freed us, பாவத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கொடுத்தார் தமது இரத்தத்தினாலே. இரத்தம் சிந்துவது என்பது எதை குறிக்கிறது என்றால், கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்பதை குறிக்கிறது. அது திருவிவிலியத்தில் அழகாக அவர்கள் அர்த்தத்தை உணர்ந்து மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமது சாவின் மூலமாக நமது பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார், மீட்பு கொடுத்தார் என்று. NRSV food notes என்ன சொல்கிறது? Freed us from our sins, பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார். அது எப்படி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள்? Washed us from our sins by his blood. தமது இரத்தத்தின் மூலமாக நமது பாவங்களை கழுவினார். ஸோ கழுவினார் என்பதும் மீட்டார் என்பதும் ஒரே அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது குறிப்பு, and made us to be a kingdom, நம்மை ஒரு ராஜ்யமாக மாற்றினார். யாத்திராகமம் 19:6 நாம் இது முக்கியமாக படிக்க வேண்டும். யாத்திராகமம் 19:6 எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வந்த மக்களை பார்த்து யெகோவா கர்த்தராகிய தேவன் யாவே அவர் சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். 19:6, நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள். இதை ஆங்கிலத்திலே எ கிங்டம் ஆஃப் பிரீஸ்ட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை டார்கம் அந்த மொழிபெயர்ப்பிலே அவர்கள் எப்படி மொழிபெயர்த்திருக்கிறார்கள்? எ கிங்டம் அண்ட் பிரீஸ்ட் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்பதை டார்கமில் எ கிங்டம் ஆஃப் பிரீஸ்ட் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். எ கிங்டம் அண்ட் பிரீஸ்ட் என்று. நான்காவது, கிறிஸ்து நமக்காக என்ன செய்தார்? Priest serving his God and Father. He made us priest serving his God and Father. அவருடைய பிதா தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு நாம் ஊழியம் செய்யும்படியாக நம்மை ஆசாரியர்கள் ஆக்கினார். அது எப்படி மொழிபெயர்த்திருக்கலாம் வேறு விதத்தில்? Made us priest to his God. கிறிஸ்து சிலுவையில் மரித்து ரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டதினால் என்ன செய்தார்? நம்மை அவருடைய தேவனும் பிதாவுமானவருக்கு ஆசாரியர்கள் ஆக்கினார். He made us priest to his God and Father. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நான்கு காரியங்களை இயேசு சபைக்கு செய்தார் என்று நாம் பார்க்கிறோம்.